நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. தமிழக வரலாற்றில் புதிய மாற்றம் வெளியானது. thoothukudi யில் மீண்டும் ஸ்டெர்லைட் copper ஆலை திறக்கப்படுமா என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும் நாள் நெருங்கி வருகிறது. ஸ்டெர்லைட் ஆக்ஷன் கவுன்சில் சார்பில் கிரீன் copper திட்டத்தை ஆதரித்து மாவட்டம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் துவங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் ஆலை மூடப்பட்டதிலிருந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் இந்த இயக்கத்தில் கையெழுத்திட்டு வருகின்றனர். ஆலை மூடப்பட்டதால் ஒப்பந்ததாரர்கள், லாரி டிரைவர்கள், சிறு வியாபாரிகள் என பல தரப்பினர் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். நேரடியாக நான்காயிரம் பேருக்கு, மறைமுகமாக இருபதாயிரம் பேருக்கும் வேலை வழங்கி இந்த ஆலை மூடப்பட்டதால் ஒரு முழு பொருளாதார சூழலே முடங்கியது என மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ள விசாரணை புதிய நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் தொழில் வளர்ச்சியை இணைக்கும் வழி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் காத்திருக்கின்றனர். மீனவர் தலைவர் ராபர்ட் வில்வராயர் வாழ்வாதாரம், கல்வி, மருத்துவ வசதி, நிதி உதவி ஆகிய மூன்று அடிப்படைகளுடன் ஆலை திறக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். லாரி சங்க நிர்வாகி முருகன் நிறுவனம் சமூக பொறுப்புகளை நிறைவேற்றினால் மட்டுமே மீண்டும் திறக்க வேண்டும் என கூறியுள்ளார். வியாபாரிகள் சங்க தலைவர் ஈஸ்வரன் ஆலை மூடல் ஒரு லட்சம் பேரை பாதித்துள்ளது என தெரிவித்தார். இதற்கிடையில் கிரீன் copper திட்டத்தின் மூலம் மாசு குறைப்பு, மறுசுழற்சி பயன்பாடு, தண்ணீர் சேமிப்பு, நவீன புகை கட்டுப்பாடு உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்கள் கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் கண்காணிப்பு குழுவும் அமைக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் வேலை வாய்ப்பா சுற்றுச்சூழலா என்ற இரட்டை கேள்விகளுக்கு தீர்வு கிடைக்குமா? ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் நீதிமன்ற விசாரணையே thoothukudi யின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது உச்சத்தில் உள்ளது.